வணக்கம், என் பேர் அரவிந்த், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். 2023 SI exam pass பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இது வந்து எனக்கு யூனிஃபார்ம் TNUSRB எக்ஸாமில் வந்து இது மூணாவது எக்ஸாமு. ஃபஸ்ட்டு போலீஸ் 2020 எழுதினேன், கிளியர் பண்ணேன். ஆனால் வந்து ஃபிசிக்கல் வந்து அட்டன் பண்ண முடியல ஒரு சில சுச்சுவேஷனால். 2022 SI pass பண்ணேன். ஆனால் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் ஒரு ப்ராப்பர் கோச் கைடன்ஸ் எதுவும் இல்லாததுனால என்னால் ரோப்பில் எலிமினேஷன் மெத்தட் இருந்ததால் ரோப்பில் போயிருச்சு. 4 மீட்டர் தான் ஏற முடிஞ்சது. இப்போ 2023 வந்து இப்போ SI எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன். SI எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 டயர் எக்ஸாமு. ஃபஸ்ட்டு வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து 140 கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து செகண்ட் வந்து ஃபிசிக்கல் வந்து 15 மார்க்கு. அடுத்து இன்டர்வியூ வந்து 10 மார்க்கு. நீங்கள் அந்த 70 மார்க்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் 0.5 மார்க்ஸ். இப்போ ஒரு பர் கொஷினுக்கு வந்து 0.5 மார்க்ஸு. அதில் வந்து 70 கொஷின் வந்து நீங்கள் ஜிஎஸ்லேருந்து கேட்பாங்க. மீதி 60 வந்து சைக்காலஜி. அந்த 60ல் வந்து 10 இங்கிலீஷு, தமிழ் 10, மீதி 40 வந்து மேக்ஸு, அதுலேருந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸ் வந்து எஸ்ஐக்கு என்ன கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு இதுக்கு முன்னாடி அட்டம் வந்து சிலபஸ் மாற்றிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வேறு மாதிரி இருந்துச்சு, கொஷின் கேட்குற விதமும் வேறு மாதிரி இருந்துச்சு. 2022லேருந்து ஒரு மாடல் கொஷின் பேப்பர் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து TNUSRB வந்து கொஷின் பேட்டர்ன் அந்த ஸ்ட்ரக்சரு ரொம்ப இன்டெப்த்தாக போகாமல் அவங்க இதே மாற்றிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்க சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா TNUSRBகிட்டேருந்து 3 கொஷின் பேப்பர் இருக்குது. மாடல் கொஷின் பேப்பர் 1, 2022 நடந்த கொஷின் பேப்பர் 1, இப்போ ரீசெண்டாக நடந்த கொஷின் பேப்பர் 1. இந்த 3 கொஷின் பேப்பர் தான் பேஸ் பண்ணி தான் அவங்க கொஷின் இதுக்கப்புறமா எடுக்க போகிறாங்க. இன்னொன்று வந்து சிலபஸ் அவங்க கொடுத்துருக்கிறது. இந்த சிலபஸ் வந்து எதில் மோஸ்ட்லி கவர் ஆயிருக்குன்னா தமிழ்நாடு 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்க புக்ஸு இன்ஸ்டியூட்லேருந்து ஒரு 2-3 டெஸ்ட் பேட்ச் கொஷின்ஸு நீங்கள் பார்த்து கொஷின் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். மோஸ்ட்லி நம்ம எக்ஸாம் அந்த 70 மார்க் வந்து அப்ஜெக்டிவ் டைப்புன்றதுனால நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொஷின் சால்வ் பண்ணுறதுலையும் நீங்கள் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். வெறும் கொஷின் மட்டும் சால்வ் பண்ணாமல் அதுலேருந்து நீங்கள் அனலைஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க, அடுத்து அந்த 4 ஆப்ஷன்லேருந்து நீங்கள் எப்படி கொஷின் நீங்களாக ஃப்ரேம் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதை மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எந்த டாப்பிக்கில் எத்தனை கொஷின் கேட்குறாங்க, அதுலேருந்து நம்ம எப்படி வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கலாம், அதையும் நீங்கள் பேஸ் பண்ணி படிக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபிசிக்கல் வந்து நீங்கள் படிக்கும் போதுலேருந்தே டெய்லி ஒரு 5 ரவுண்டு ஓடுறது அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி ஃபிசிக்கல் வந்து 15 மார்க்குன்றதுனால எல்லாத்துலேயும் Rope, long jump 400 or 100 நீங்கள் வந்து அதில் எதனா சூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் மோஸ்ட்லி ரொம்ப ஃபிட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலே ஓனாக பண்ணிக்கிட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை நான் எனக்கு பயமாக இருக்குது, அந்த என்விரான்மெண்ட் எப்படி இருக்கும்னு தெரிலனா நீங்கள் முப்படை மாதிரி ஒரு நல்ல இன்ஸ்டியூட்டில் நீங்கள் உங்கள் ஃபிசிக்கலை வந்து கண்டினியூ பண்ணி நீங்கள் கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். அதுக்கு முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இப்போ ஓரளவுக்கு நல்லா பண்ண முடியுது. ஒரு எடுத்துக்காட்டு நானும் ஒருத்தன். ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் எனக்கு ரொம்பலாம் ஃபிட்னஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. ரோப் ஏறுறது, லாங் ஜம்ப் பண்ணுறதுலாம் ஒரு எட்டாக்கனியாக தான் தெரிஞ்சுது. இங்கே வந்த பிறகு அது ஈஸியாக பயப்படாமல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த 70 மார்க் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் ஃபிசிக்கலுக்கும் கொடுங்க. அப்புறம் இன்டர்வியூ வந்து 10 மார்க்கு. நீங்கள் வந்து உங்கள் பேசிக் ப்ரொஃபஷ்னல் என்ன படிச்சிருக்கீங்க, ப்ளஸ் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்கு, ஃபாதரோட ஆக்குபேஷன், உங்களோட இன்ட்ரெஸ்ட், ஹாபி, இதில் தான் கொஷின் கேட்க போகிறாங்க. ஸோ நீங்கள் நேர்மையாக ஆன்சர் பண்ணாலே நீங்கள் கண்டிப்பாக இன்டர்வியூ கிளியர் பண்ண முடியும். All the best for future aspirants. Thank you.